அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரீசெண்டாக நியூஸ்லலாம் கேட்டிருப்போம். என்னென்னா, நவம்பர் 21 வந்து இந்திய அரசின் தொழிற்சாலையில் வேலை பார்க்குற கூலி தொழிலாளர்களுக்கு காமனாக ஒரு 4 சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து 29 சட்டங்கள் இதுக்குன்னு இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் மொத்தமாக கம்பைண்ட் பண்ணி ஒரு 4 சட்டங்களாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. அந்த சட்டங்களை நம்ம தனித்தனியாக விரிவாக பார்ப்போம், சரிங்களா? இப்போ வந்து அந்த 4 சட்டத்தில் முதல் சட்டமாக the code on wages 2019, அதாவது ஊதிய சட்டம் 2019. அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னா நார்மலாக 2019இல் ஊதிய சட்டத்தில் குறைந்தபட்சம் ஊதியம் அப்படின்னா என்னதுன்னா, அமெரிக்கா மதிப்பில் $9.8. அது இப்போ இந்தியன் மதிப்பில் எப்படின்னா 890 ரூபா. அந்த அளவுக்கு அடிப்படையாக ஒவ்வொரு தொழிற்சாலைகளிலும் கொடுக்கணும். இதுதான் ரூல். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உரிய நேரத்தில் ஊதியம். சில தொழிற்சாலைகள் எப்படின்னா வீக்லியாக இருக்கும், டெய்லி பேசிஸில் இருக்கும். ஆனால் அதை வந்து கொடுக்குற ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட்லேயே இந்த டே கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு நிபந்தனை எல்லா தொழிற்சாலைகளும் பண்ணணும் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம ஊதியம், ஈக்குவாலிட்டி வேஜஸ் அப்படின்ட்டு 1976லேயே ஒரு விதி மூலமாக கொண்டு வந்தாங்க. அதையும் இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா, occupational safety health and working condition, அதாவது தொழில்சார் பாதுகாப்பு சுகாதாரம் பணியிடச் சூழல் சட்டம் 2020. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணியிடத்தில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் அப்படின்னா, இவ்வளோ ஒரு கம்பெனி இருக்குன்னா ஒரு 100 பேர், 200 பேர், 300 பேர் இந்த மாதிரி இருக்கிற கம்பெனியில் ஒவ்வொரு கம்பெனிலையும் குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு பாத்ரூம், அப்புறம் வேலை அதுக்கு தேவை சுகாதாரமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு லைஃப் ஜாக்கெட், அப்புறம் ஒரு ஹைட்டில் வந்து வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு சேஃப்டி பெல்ட், இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப கண்டிஷனாக இந்த விதியில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கம்பெனியில் 40 வயதுக்கு மேலே ஒருத்தங்க வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண்டுதோறும் மருத்துவ சிகிச்சை, இது கண்டிப்பாக எல்லா கம்பெனியும் அழிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூணாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா சமூக பாதுகாப்பு சட்டம், the code on social security act 2020. இந்த சட்டத்தை பார்த்துட்டோன்னா முன்னால் எப்படின்னா ஒரு அரசு ஊழியராக இருக்கட்டும், அப்புறம் தனியார் ஊழியர்களுக்கு சில பேருக்கு மட்டும்தான் இந்த பிஎஃப், இஎஸ்ஐசி, அதாவது வருங்கால வைப்பு நிதி, மருத்துவ காப்பீடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து குறிப்பிட்ட ஒரு சில கம்பெனிஸ், ரிஜிஸ்டர்ஸ் கம்பெனிஸ், அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இவங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த சட்டம், சமூக பாதுகாப்பு சட்டம், இது என்ன சொல்லுது அப்படின்னா, அமைப்பு சாரா தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள், தற்கால ஊழியர்கள், டெம்பரரியாக நீங்கள் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐசி பிடிக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் ரொம்ப ஹரராக சொல்லியிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும், எல்லா தொழிற்சாலையும் அரசுக்கு ஒத்துழைச்சி தான் ஆகணுன்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் மகப்பேறு நலன், இப்போ அரசு ஊழியராக இருந்தாங்கன்னா ஒரு 12 மாதம் ஒரு குழந்தைக்கு, தலா 2 குழந்தைக்கு உண்டு, ஒரு குழந்தைக்கு 12 மாதங்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு. அதை வந்து இனிமேல் வந்து எல்லா தொழிற்சாலைகளும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு. அப்புறம் நான்காவதாக the industrial relation code 2020, அதாவது தொழில் உறவுகள் சட்டம் 2020. இந்த நாலாவது விதி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வேலை நிறுத்தம் மற்றும் பணி நீக்கம் தொடர்பான விதிமுறைகளை ஒழுங்குபடுத்துதல். அதாவது நீங்கள் வந்து வேஜஸை கூட்டணும், அப்புறம் குறிப்பிட்ட கொள்கையை நீங்கள் வந்து அந்த தொழிற்சாலைக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. சும்மா எல்லாரும் டக்குன்னு சேர்ந்த உடனே இது வந்து எதிர்க்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதுக்குமே அரசு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே தொழிற்சாலையில் ஒரு 100 பீப்புள், 200 பீப்புள் அப்படின்றது ஒரு சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. இத்தனை பேர் சங்கத்தில் இருக்கணும், இதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, இதுக்கு இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சில விதிமுறைகளை கொடுத்துருக்கு. இப்போ மத்திய அரசாங்கம் இந்த பழைய 29 சட்டங்களை கம்பைன் பண்ணிவிட்டு இந்த நாலாக ஏன் சொல்லியிருக்காங்க, அதோட முக்கிய அம்சம் அப்படின்னு என்னன்னு பார்த்தா, அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நியமன கடிதம் அப்படின்றது கொடுத்தே ஆகணும். நீங்கள் வந்து ஒப்பந்த தொழிலாளராக இருக்கட்டும், அப்புறம் ஒரு தற்காலிக ஊழியராக இருக்கட்டும், அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அது அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இத்தனை இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும், இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணணுன்றது A to Z இருக்குது. அதையும் இதை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ரெண்டாவது கிராஜுவிட்டி. அப்படின்னா ஒரு 5 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான் அப்படின்னா அவனோட படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும். அவனை வந்து 5 வருஷம் வேலை பார்த்துருக்கான், ஸோ இவனை ஒர்க் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு கிராஜுவிட்டி இப்போ வந்து அதை தளர்த்தி 1 இயராக மாற்றிருக்காங்க. அப்புறம் முக்கியமாக என்னென்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குற நேரம், அந்த வேலை பார்க்குற நேரம் வந்து 8 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா தளர்த்தி 8லேருந்து 12 மணி நேரமாக அதை வந்து கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. இது தொழிலாளர்களை பார்த்தா சில மைனஸ் தான். ஏன்னா 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்க முடியாதுன்றது. ஆனால் அரசாங்கம் இந்த 8 மணிலேருந்து 12 மணி வரை வேலை பார்க்கலாம், வாரத்தில் 48 மணி நேரத்துக்கு மிகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு தொழிலாளராக கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு இருந்தாலும் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 8 ஹவர்ஸ் நீ பார்க்குறல்ல, 8 ஹவர்ஸுக்கு மேலே நீ வேலை பார்க்குற அப்படின்னா உனக்கு டபுள் மடங்கு சேலரி உனக்கு வரணும் அப்படின்ற விஷயத்தையும் அரசு சொல்லியிருக்கு. இது ஒரு வரவேற்கத்தக்கது தான். ஓகேவா? இப்போ அந்த சட்டங்களை பற்றி நம்ம ஓரளவுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ தான் ஒவ்வொரு கண்டென்ட்டாக நாங்கள் வந்து பார்த்து அதை உள்வாங்கி மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுனால நோக்கத்தில் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நன்றி. Thank you. Bye.